Thank you.
இன்னைக்கான டாபிக் மேம், மகாளய அமாவாசை வரப்போகிறது இல்லையா? ஸோ இந்த மகாளய அமாவாசையின் சிறப்புகள் என்ன? அன்னைக்கு வந்து கிரகணம் இருக்கு அப்படின்னு சொல்றாங்களே, அதனால் எதுவும் பாதிப்புகள் இருக்கா?
அதுவும் ஹஸ்த நட்சத்திரத்தில் சந்திரன் வரார். ஸோ சந்திரன் வந்து ஹஸ்த நட்சத்திரத்தில் வரும் பொழுது கேதுவுக்கு தான் அது வந்து கேது கிரகஸ்திதியில் தான் அவர் வரார். இந்த 15 நாட்கள் நம்ம வந்து விட்டுட்டோம், மாலை பட்சத்துலேயும் செய்யலைன்னா இந்த மகாலய அமாவாசையில் நான் இந்த 15 நாளும் ஒன்றும் பண்ணலை, ஒரு வருஷமும் நான் அமாவாசைக்கு எதுவும் பண்ணலைன்னா மகாளய அமாவாசை வந்து.
ரொம்ப அழகா சொன்னீங்க மேம். அதுவும் புராண கதையோட நீங்க சொன்னது ரொம்பவே சிறப்பு. மகாளய அமாவாசையின் சிறப்புகள் என்ன? வணக்கம் மேம்.
வணக்கம் ஸ்ரீவித்யா, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் மேம், நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
அவங்க பதிவுகள்லாம் ரொம்ப சிறப்பாக போயிட்டுருக்கு. குறிப்பாக சொல்லணும்னா நீங்கள் சொன்ன புரட்டாசி இரண்டாம் சனிக்கிழமை நிறைய பேர் 1 lakh தாண்டி போகுது மேம். நிறைய பேர் பார்த்து நிறைய குட் கமெண்ட்ஸும் போட்டிருக்காங்க.
சூப்பர்,
அதை பற்றி ரொம்ப சந்தோஷம் அதை பார்க்கும் பொழுது.
thank you.
இன்னைக்கான டாபிக் மேம், மகாளய அமாவாசை வரப்போகிறது இல்லையா? ஸோ இந்த மகாளய அமாவாசையின் சிறப்புகள் என்ன? அன்னைக்கு வந்து கிரகணம் இருக்கு அப்படின்னு சொல்றாங்களே, அதனால் எதுவும் பாதிப்புகள் இருக்கா?
முதல்ல ஆன்மீகம் பரிகாரம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். அண்ட் எல்லாருக்குமே இப்போ நவராத்திரி வருது. ஸோ நவராத்திரியினுடைய நல்வாழ்த்துக்கள். இந்த நவராத்திரி வந்து நான் இப்போ தான் சமீபத்தில் வெளியூர் எல்லாம் போயிட்டு வந்தேன். ஃபுல்லாக கர்நாடகா டூர் பண்ணேன். அதாவதுங்க என்ன வித்தியாசம் நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கோயில்களுக்கும் கர்நாடகாவில் இருக்கக்கூடிய கோயில்களுக்கும் என்ன வித்தியாசம் பார்த்திங்கன்னா, இப்போ நவராத்திரி வர்றதுக்கு ஒரு வாரம் முன்னையே எல்லா கோவில்களையுமே ஃபஸ்ட்டு கோபுரத்துலேருந்து நல்லா வாட்டர் வாஷ் பண்ணி கழுவுறாங்க. அண்ட் என்னம்மா அங்கெல்லாம் கொண்டாடுறாங்க தெரியுங்களா நவராத்திரியை. எப்போவுமே சொல்லுவாங்க குழந்தையும் தெய்வமும் கொண்டாடுற இடத்துல அப்படின்னு. இங்கேயும் பண்ணுறாங்க. பட் எனக்கு என்ன ஒரு வருத்தம் இல்லை, என்ன நான் பார்த்த வித்தியாசம் நான் பார்த்தேன்னா, அந்த ஒரு தூய்மை, ஒரு கோவிலில் இருக்கக்கூடிய சுத்தம் வந்து அந்த மாதிரி இங்கே இல்லை. நம்ம மக்கள் எல்லாமே வந்து இன்னும் கொஞ்சம் அதில் அக்கறை எடுத்து பண்ணால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். நான் நவராத்திரியில் இந்த 9 நாளும் உங்களால் ஃபுல்லாக உட்காந்து பூஜை பண்ண முடியலைன்னா கூட கண்டிப்பாக சுவாமி அம்பாளோடைய அவளுக்குன்னு கொஞ்சோண்டு நெய்வேத்தியம் பண்ணி வைக்கிறதோ, இல்லை அம்பாளுக்கு வந்து டெய்லி நீங்கள் ஏதாவது ஒரு புஷ்பம் வாங்கி போட்டு சுவாமியை வணங்குறதோ வந்து இது என்னென்னா இந்த 9 நாட்கள் ஒரு எனர்ஜி கொடுக்கறதோட மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டுக்கும் ஒரு பாசிட்டிவ் வைப்ஸை கொடுக்கும். அது ஆரம்பிக்கிற நாள் எதுன்னா இந்த மகாலய அமாவாசை தான். ஸோ அக்டோபர் 2ஆம் தேதி மகாலய அமாவாசை நமக்கு நவராத்திரியினுடைய ஆரம்பம். இந்த வருடம் என்ன சிறப்பு? சூரியன் கேதுவோடு இருக்கிறது தான் பெரிய சிறப்பு. அதுவும் ஹஸ்த நட்சத்திரத்தில் சந்திரன் வரார். ஸோ சந்திரன் வந்து ஹஸ்த நட்சத்திரத்தில் வரும் பொழுது கேதுவுக்கு தான் அது வந்து கேது கிரகஸ்திதியில் தான் அவர் வரார். அதனால் அன்றைய நாள் அந்த கிரகணம் இருக்கான்னு கேட்டாங்க ஸ்ரீவித்யா. கண்டிப்பாக இங்கே இல்லை, இந்தியாவில் கிரகணம் கிடையாது. இது எல்லாமே வந்து western countries, Africa, South Africa அப்படி தான் இருக்குது. ஸோ நமக்கும் கிரகணத்திற்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லை. இந்த மகாலய அமாவாசை அப்படிங்கிறது இந்த பித்ருபக்ஷ காலம்னு சொல்கிறோம். ஆக்சுவலாக இந்த பித்ருபக்ஷ காலத்தினுடைய முடிவு தான் மகாலய அமாவாசை. இந்த அமாவாசை சூரியன், சந்திரன், கேது, புதன் 4 கிரகமும் ஒன்றா சேர்றது. இந்த 4 கிரகமும் கன்னி ராசியில் ஒன்று சேர்ந்து ஹஸ்த நட்சத்திரத்தில் சந்திரன் வருது. காலையில் உத்தரத்தில் இருக்குது, சாயங்காலம் ஹஸ்தத்துக்கு வருது. ஸோ இந்த கன்னியாராசிக்காரர்களுக்கு இந்த 4 கிரகமும் ஒன்றா இருக்கிறதுனால இவர்களுக்கு தனிப்பட்டு ஏதாவது உடல் ஆரோக்கிய பாதிப்புகள் இருக்கும். அதனால் மகாலய அமாவாசையில் கன்னிராசி நேயர்கள் காலையில் ஃபஸ்ட்டு போக வேண்டியது பிள்ளையார் கோயிலுக்கு. பிள்ளையாருக்கு போய் அன்றைக்கி ஒரு செதற்காய் போடுங்க. முடிஞ்சால் மட்டை தேங்காய் இருக்கு இல்லைங்களா, அந்த மட்டை தேங்காயை அன்றைக்கி யாருக்காவது அந்த கோவில் குருக்களுக்கோ இல்லை வேறு யாருக்காவது நீங்கள் தானமாக வச்சு கொடுக்கறது நல்லது. அதோட பச்சரிசியும் சேர்த்து நம்ம வச்சு கொடுக்கலாம். சந்திரனுக்கு பிரீத்தி அது. மட்டை தேங்காவோடு சேர்ந்த அரிசி. இதை மகாலய அமாவாசை அன்னைக்கு காலையில் கன்னிராசிக்காரர்கள் பண்ணுங்கள். ஏன்னா உங்கள் ராசியில் தான் இந்த 4 கிரக சேர்க்கையும் இருக்குது. அன்றைய நாளில் இந்த மகாலய அமாவாசையில் சிறப்புகள் என்ன அப்படின்னா, இந்த ஒரு வருஷ காலமும் நம்ம பித்ரு காரியங்கள் செய்யலை அப்படிங்கும் பொழுது இந்த 15 நாட்கள் நம்ம வந்து விட்டுட்டோம், மாலை பட்சத்துலேயும் செய்யலைன்னா இந்த மகாலய அமாவாசையில் பித்ருக்களை நாம் வணங்குறதும் பித்ருக்களை வந்து நம்ம வீட்டுக்கு அழைக்கிறதுங்கிறது ஒரு பெரிய காரியமாக இதை நம்ம அன்றைக்கி பண்ணுறோம். மகாபாரத கதையில் வந்து ஒரு சின்ன புராண கதை உண்டு. கர்ணன் வந்து பெரிய தர்ம வள்ளல் இல்லையா? கர்ணனை போல் ஒரு கொடை வள்ளல் யாரும் பார்த்துருக்க மாட்டாங்க. ஸோ கர்ணன் வந்து செத்து போய்ட்றான். நேராக வந்து அவனுக்கு சொர்க்கம்தான். ஏன்னா தர்ம தேவத்தை வந்து அவனுக்கு அனுகிரகம் பண்ணி நேராக சொர்க்கத்துக்கு போய்ட்றான். சொர்க்கத்தில் சில காலங்கள் அவன் வாழும்பொழுது ஒரு நாள் அவனுக்கு பசி எடுக்கிறது. பசி எடுக்கிறச்சி அவன் சொல்கிறான், ஐயோ எனக்கு பசிக்கிறது, இங்கே என்ன கிடைக்கும்னோடனே சொர்க்கத்தில் இருக்கிறவங்க சொல்கிறாங்க, இந்த இடத்துல யாருக்குமே பசிக்காதே, அப்போ உனக்கு பசிக்கிறது அப்படின்னா ஏதோ ஒரு விஷயம் இருக்குன்னு. ஸோ யம தர்மராஜன்ட்ட போய் கர்ணன் கேட்குறான், எனக்கு பசிக்கிறதே அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ யம தர்மராஜன் சொல்கிறான், நீ பெரிய கர்ணவள்ளல், உன்னை போல கொடவள்ளல் உலகத்தில் யாருமே கிடையாது கர்ணா, நீ பூலோகத்தில் இருக்கிறச்சே. ஆனால் நீ அன்னதானம் மட்டும் செய்யவே இல்லை. நீ எல்லா தானங்களும் பண்ண, ஆனால் நீ அன்னதானம் பண்ணவே இல்லை.
அதனால தான் உனக்கு வந்து அந்த அன்னதானம் பண்ணாததுனால உனக்கு வந்து இந்த சொர்க்கத்தில் வந்து பசி எடுக்கிறது அப்படின்னு சொல்கிறார். அப்போ அதை எப்படி நான் பண்ணுறேன், நான் தீக்கிறது அப்படிங்கும்போது உன்னுடைய ஆள்காட்டி விரலை வந்து நீ சப்பு அப்படின்னு சொல்கிறார். அப்போ கர்ணன் வந்து அந்த ஆள்காட்டி விரலை சப்பும் பொழுது அவருக்கு அந்த பசி வந்து போயிடுறது. இது எப்படி நடந்தது அப்படின்னு கேட்கும் பொழுது யமதர்மராஜன் சொல்கிறார், நீ வந்து இந்த பித்ருபக்ஷ காலத்தில், இந்த மகாலய அமாவாசைக்கு முன்னாடி பித்ருபக்ஷ காலத்தில் பசியோடு வந்த ஒருவனுக்கு உணவு கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்ட. ஆனால் அந்த இடத்துக்கு போ, அங்கே உனக்கு உணவு கிடைக்கும்னு உன்னுடைய ஆள்காட்டி விரலால் நீ காண்பித்த அந்த புண்ணியம் உனக்கு இப்போ அந்த ஆள்காட்டி விரலில் அந்த புண்ணியம் இருப்பதனால் உன்னை நான் வந்து அந்த விரலை சப்புன்னு நான் சொன்னேன். ஸோ அந்த அந்த புண்ணியத்தினுடைய பலன் உனக்கு அந்த ஆள்காட்டி விரலில் இருக்குது, அன்னதானத்திற்கு அவ்வளோ பலன் உண்டுன்னு சொல்லும் பொழுது கர்ணன் சொல்கிறார், சுவாமி இந்த ஒரு யமதர்மராஜன்ட்ட சொல்கிறார், இந்த ஒரு புண்ணியம் நான் பண்ணாததுனால எனக்கு ஒரு உடலை கொடுங்க, நான் பூலோகத்துக்கு போகிறேன், நான் பூலோகத்துக்கு போய் எவ்வளோ அன்னதானம் பண்ண முடியுமோ நான் பண்ணிவிட்டு நான் திரும்ப வரேன்னு சொல்லும் பொழுது இந்த பித்ருபக்ஷ காலம் இந்த 15 நாட்களும் கர்ணன் நம்ம பூத உடல்னு சொல்கிறோம் இல்லையா, ஒரு மனிதனினுடைய உடலில் அவர் இது பண்ணி இப்போ நிறைய அன்னதானங்கள் பண்ணி அதிலிருந்து இந்த பித்ருபக்ஷ காலத்தில் அன்னதானங்கள் செய்வது சிறப்புன்னு அதில் தான் வந்தது. இது மகாபாரதத்தில் ஒரு சின்ன கதை உண்டு. அதனால் இந்த மகாலய அமாவாசையில் நான் இந்த 15 நாளும் ஒன்றும் பண்ணலை, ஒரு வருஷமும் நான் அமாவாசைக்கு எதுவும் பண்ணலைன்னா மகாலய அமாவாசை வந்து அன்னதானம் பண்ணுறதை போல் சிறப்பு வேறு எதுவுமே கிடையாது. அதனால் ஒன்று உங்கள் வீட்டிலே நீங்கள் அன்னதானம் பண்ணுங்கள், இல்லை நீங்கள் யாருக்காவது சமைச்சு வெளியில் கொண்டு போய் நீங்கள் கொடுங்க. எத்தனையோ வகையில் நம்ம அன்னதானங்கள் பண்ணலாம். ஸோ மகாலய அமாவாசை அன்று அன்னதானங்கள் பண்ணுறது ரொம்ப சிறப்பு. தானம் வேறு என்னெல்லாம் கொடுக்கலாம் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். பச்சரிசி 1 கிலோ எடுத்துக்கோங்க, வெல்லம் 1/2 கிலோ, பாசிப்பருப்பு, அதாவது பச்சரிசி 1 கிலோ, பாசிப்பருப்பு 1/2 கிலோ, வெல்லம் 1/4 கிலோ அண்டு வஸ்திரம் தட்சணை, இது ஐந்தும் வந்து நீங்கள் யாருக்காவது கோவிலில் அர்ச்சனை பூஜை பண்ணுறாங்க இல்லையா, அவங்களுக்கு நீங்கள் வந்து தாராளமாக கொடுக்கலாம். இந்த மகாலய அமாவாசையிலேருந்து தான் நமக்கு கொலுவும் ஆரம்பிக்கிறது. ஸோ அன்றைய நாளில் படியெல்லாம் வச்சு நீங்கள் பூரண கும்பம் வச்சு நீங்கள் பொம்மையை வந்து அமாவாசை அன்னைக்கு வச்சிடுறது நல்லது. அமாவாசை அன்னையிலேருந்தே சுவாமிக்கு நெய்வேத்தியமும் கண்டிப்பாக வைக்கணும். இந்த 9 நாளும் தேவி நம்ம வீட்டில் வாசம் செய்கிறாள். ஸோ பித்ருக்களினுடைய ஆசீர்வாதத்தோடு நம்ம வந்து மகிஷாசுர மர்தினியை வணங்கும் பொழுது 3 சக்தியுமான இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞானசக்தி நம்முடன் இருப்பதை நம்ம வந்து பார்க்கலாம். அதனால் இந்த மகாலய அமாவாசையில் அன்னதானம் செய்கிறத போல சிறப்பு வேறு எதுவும் கிடையாது.
ரொம்ப அழகா சொன்னீங்க மேம். அதுவும் புராண கதையோட நீங்க சொன்னது ரொம்பவே சிறப்பு. மகாலய அமாவாசையின் சிறப்புகள் என்ன, அன்னதானம் செய்யறதால என்ன பலன், நல்ல தகவலா இருந்தது மேம். நன்றி.
Thank you.